ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. வியாழனன்று எழுதி வைத்துக்கொள். வியாழனன்று உன்னுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய கவலை மறந்து நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். தலைகால் புரியாமல் வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கப் போகின்றாய். நீ சந்தோஷ மழையில் நனையப் போகின்றாய். அதனால் எதற்கெடுத்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக நான் சொல்வதை கொஞ்சம் நீ கவனத்துடன் கேள். நீ எதற்கெடுத்தாலும் வாதம் செய்யும் இயல்போ மற்றவர்களுடன் போட்டி போடுவதோ நற்குணமல்ல என்பதை நீ தெரிந்து கொள். உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் விசுவாசமும் இல்லையெனில் என்னை அடைவது சாத்தியமே கிடையாது என்பதை நீ நினைவில் கொள். நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் பல தோல்விகளை உனக்கு அனுமதி தந்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை மட்டும்தான் பார்க்கின்றது. ஆனால் என்னுடைய நோக்கமோ உனது எதிர்காலம் எப்படி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான காலகட்டத்தை நோக்கி என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பானதுதான் என்னுடைய நோக்கம். உன் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அழகிய கோடுகளை தான் நான் போட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் தந்து உன்னை பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றேன். ஒரு தாயானவள் தன் குழந்தையை எப்படி பாதுகாத்து பராமரித்து வளர்ப்பது போல நானும் உன்னை பராமரித்து பாதுகாப்பாக வளர்த்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை எப்பொழுதும் என் கூடவே கட்டி அணைத்து கொண்டிருக்கின்றேன். உன் எதிர்கால நலன்களுக்காக நான் பல திட்டங்களை வைத்திருக்கின்றேன். சிரமமின்றி அதில் நீ வாழ அதற்கான ஏற்பாடுகளையும் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு, சந்தோஷமாக இரு. தோற்றவன்தான் நிச்சயம் ஜெயிப்பான். வெற்றியை விரும்பும் நமக்கு தோல்வியை தாங்கும் மனம் இல்லை. தோல்வியை தாங்கும் மனம் இருந்தால்தான் வெற்றி உன்னை தேடி வரும். மறந்து விடாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த நல்ல வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். தெரிந்தவர்கள் சொந்தக்காரர்கள் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். அது உன்னை தீண்டவும் நான் விட மாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் சந்திப்பார்கள். நீ அதையெல்லாம் காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலை நிச்சயமாகவே மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு நீ துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை பார்த்துக்கொள். உன்னுடைய சாய்தேவா எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. அந்த பயமானது உன்னுடைய புத்தியை துளைக்க வைத்துவிடும்.
தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் நீ தலையிடாதே. பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறிந்துவிடு. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய். வாழ்வாங்க வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாமே நியாயமானது என்பதை நான் அறிந்துவிட்டேன். அதை உனக்கு தருவதற்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். எதிர்காலம் சிறப்பானதாக மாற வரும் வியாழன் அன்று அது உன் கைக்கு கிடைக்கும்படி நான் மாற்றி அமைத்தருகிறேன்.